Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. ஈத் பெருநாள் ரம்ஜான் திருநாளை முன்னிட்டு திருப்பூர் மாநகராட்சி நொய்யல் வீதி நடுநிலைப் பள்ளியில் தமிழகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் முப்பது நாட்கள் நோன்பிருந்து தங்களுடைய விரதத்தை கடைபிடித்து இன்று சிறப்பு தொழுகைகள் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் திருப்பூர் மாநகராட்சி நடுநிலை திடலில் கலந்து கொண்டு தங்களுடைய தொழுகையை நிறைவேற்றினார்கள். நிகழ்ச்சியில் மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா, தொழிற்சங்க மாநில செயலாளர் ஜாகீர் ஹுசேன், சிறப்பு அழைப்பாளராக திமுக வடக்கு மாணவரணி அமைப்பாளர் திலக்ராஜ், பகுதி செயலாளர் முக முக ஹுசேன் மற்றும் மனிதநேய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள், திமுக கழக நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்து வருகை தந்த இஸ்லாமியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். புனித ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஊர்வலமாக சென்றனர். மணிக்கூண்டில் துவங்கிய ஊர்வலம் அல்லாஹு அக்பர் என இறைவனை வேண்டி கடைவீதி, பழைய மார்க்கெட் வழியாக கோட்டு வீரம்பாளையத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தை சென்றடைந்தது. கடந்த ஒரு மாதமாக நோன்பு மேற்கொண்டிருந்த முஸ்லிம்கள் இன்று ரமலான் பண்டிகை பிறந்ததை அடுத்து புத்தாடை அணிந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கோட்டு வீரம்பாளையத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை மேற்கொண்டனர். சத்தியமங்கலம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவில். இக்கோவிலில் ஆண்டுதோறும் வருடா வருடம் குண்டம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் குண்டம் திருவிழா கடந்த திங்கட்கிழமை பூச்சூட்டுதலுடன் துவங்கியது. பின்னர் பண்ணாரி மாரியம்மன் மற்றும் சருகு மாரியம்மன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சத்தியமங்கலம் சுற்று வட்டார பகுதியில் திருவீதி உலா நடைபெற்றது. திருவீதி உலா வந்த அம்மனை பக்தர்கள் மலர் தூவி வரவேற்று வழிபட்டனர். சிக்கரசம்பாளையம் கிராமத்திலிருந்து திருவீதி உலா புறப்பட்ட பண்ணாரியம்மன் சப்பரம் இக்கரை தத்தப்பள்ளி கிராமம் வந்தடைந்தது. பின்னர் இக்கரை தத்தப்பள்ளியிலிருந்து அக்கரை தத்தப்பள்ளி கிராமத்திற்கு எழுந்தருளுவதற்காக பரிசல் மூலம் பண்ணாரியம்மன் சப்பரம் பவானி ஆற்றை கடந்து சென்றது. அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வந்தடைந்த பண்ணாரி அம்மனை மறுகரையில் உள்ள அக்கரை தத்தப்பள்ளி கிராம பொதுமக்கள் பண்ணாரி மாரியம்மன் சருகு மாரியம்மனுக்கு மலர்கள் தூவி மேலதாளங்கள் மற்றும் பழங்குடியினர் வாத்தியம் தாரை தப்பட்டை முழங்க பக்தர்கள் கோஷம் எழுப்பி அம்மனை வரவேற்று தரிசித்து சென்றடைந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
ரம்ஜான் பண்டிகை தினமான இன்று தஞ்சை கீழவாசல் அண்ணா திருமண மண்டப வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடி தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் பல நாடுகளில் நேற்று ரமலான் பண்டிகை கொண்டாடிய நிலையில் இந்தியாவில் இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சை கீழவாசல் அண்ணா மண்டப வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடி தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். ரமலான் பண்டிகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு இஸ்லாமியர்கள் காலை முதல் மாலை வரை நோன்பு எடுத்து மாலை பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று ரமலான் பண்டிகைக்கு புத்தாடை அணிந்து வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ரமலான் தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். பட்டுக்கோட்டையில் பெரிய பள்ளிவாசல் அருகே திறந்தவெளி மைதானத்தில் ரம்ஜான் பண்டிகை இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஒரே இடத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தினர். இன்று நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இன்று அனைத்து இஸ்லாமியர்களும் புத்தாடை அணிந்து ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி உற்சாகத்துடன் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். வடச்சேரி சாலையில் உள்ள பெரிய பள்ளிவாசல் அருகே உள்ள ஒரு திறந்தவெளி மைதானத்தில் நடந்த ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
الله أكبر.